அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யமனினுடைய வந்து பிரைம் மினிஸ்டர், அந்த நாட்டினுடைய வந்து பிரதமர் இஸ்ரவேல்ட தாக்குதலுக்கு இலக்காகி வந்து கொண்டு அவர் மரணம் அடைஞ்சதுக்கு வந்து பிறகு ஹவுதிக்கள்ட வந்து தாக்குதல் வந்து கொண்டு எடுத்த சபதத்தை முடிப்பேன் என்று சொல்லியமாய் இஸ்ரவேல் மீது வந்து படு பயங்கரமான வந்து தாக்குதல்களை வந்து நடத்தி கொண்டு வந்து வார. அநேகமான மீடியாக்களால் வந்து அவங்களோட அநேகமான தாக்குதல்களை வந்து பற்றி வந்து கொண்டு குறைஞ்ச வந்து கொண்டு நியூஸ்கள் தான் வார நேரத்தில் இந்த ரெண்டு நாளுகளுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு தாக்குதல் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட டெல் அவிவ் வந்து கொண்டு ஹைஃபா நகரத்தின் மீது இராணுவ இலக்குகள் மீதும் வந்து நடத்தப்பட்டிருக்கிற வந்து தாக்குதல். இதுல பாலிஸ்டிக் மிசைல், ட்ரோன்கள் மற்றும் வந்து கொண்டு இந்த கிளாஸ்டர் வந்து கொண்டு வகையான வந்து பாம்ஸ்களும் பயன்படுத்திருச்சின்னு சொல்லிய வந்து கொண்டு இதை இஸ்ரவேலினுடைய வந்து கொண்டு கவர்மெண்ட் வந்து கொண்டு அபிஷியலா வந்து அறிவிச்சிருக்கிற. ஆனா சேத விவரங்கள் வந்து இல்லையா. ஒன்றை நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் பாலிஸ்டிக் மிசைலையும் வந்து விட்டு போட்டு ட்ரோன்களையும் வந்து விட்டு போட்டுட்டு நான் இந்த கிளாஸ்டர் பாம்ஸை பத்தி வந்து சொல்லி, ஏன்டா இது விசேஷமா வந்து கொண்டு இஸ்ரவேலாலே வந்து பேசப்படுகிறதுனால வந்து இந்த கிளாஸ்டர் வந்து கொண்டு பாம்ஸ் என்று சொல்லியது வானத்திலிருந்து வந்து வார நேரத்துல வந்து இதை லான்ச் பண்ணினு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கிலோமீட்டரை வந்து வெறுமனே பத்து பதினோரு நிமிஷத்துலேயே கடந்துட்டு அவ்வளோ வேகம், ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து வேகத்துக்கு வந்து ஒப்பான வேகத்தில் இது வாரம். இலக்கை அடையிற நேரத்துல இருபத்தஞ்சு பாகங்களா வந்து பிரிஞ்சு அந்த இருபத்தஞ்சு பாகங்களா பிரித ஒரு குண்டுடவை நாலஞ்சு கிட்டத்தட்ட ஐந்து வந்து கிலோகிராம் கிரானைட் வந்து வெடி மருந்துகளை சுமந்து கொண்டு போறது. அதுவும் வந்து பெய்த்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர்களை வந்து கடந்து அதி துல்லியமான தாக்குதலை வந்து நடத்தி பெரிய சேதங்களை வந்து கொண்டு சாதாரண சேதங்களை உண்டு பண்ணி வைத்தான். இருபத்தஞ்சு பிரிவுகளா பிரிதா ஒன்றிட வைத்து வந்து கொண்டு நாலஞ்சு கிலோகிராம். அப்ப மொத்தம் இதுல வெயிட் எடுத்தேன்னு சொன்னாக்கா கிளாஸ்டர் வந்து பாம்பை பிரியறதுக்கு முன் அந்த கணக்கை எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா வந்து கொண்டு ஆயிரத்தி ஐநூறு வந்து கிலோகிராம் வெறுமனே பத்து பதினோரு நிமிஷத்துல வந்து கடந்து பெரிய ஒரு அழிவு உண்டு பண்ணிட்டான். உண்மையை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இது பங்கபாஸ்டர் வந்து குண்டுகளுக்கும் வந்து ஒப்பானது ஒன்று தான் இது. இஸ்ரவேல் அடிக்கடி வந்து கொண்டு ஓ வந்து வந்து எங்கள்கிட்ட நாட்டை தாக்கினது உண்மை, இதால் அழிவுகள் வந்து கொண்டு குறவு என்று சொல்லி சொல்லியது இது நிச்சயமா ஏற்றுக்கொள்றதுக்கு வந்து ஏலா. இதுல பெரிய வந்து சேதங்களை வந்து உண்டு பண்ணிருச்சிய. அதே நேரத்துல இஸ்ரவேல் வந்து மறைச்சிய. அப்ப இந்த ரெண்டு நாள்லயும் வந்து கொண்டு இதே வந்து கொண்டு கிளாஸ்டர் வகையான வந்து கொண்டு பாம்ஸ்களை வந்து பயன்படுத்தின ஹவுதிக்கள் அதை இஸ்ரவேல் உறுதிப்படுத்தி வந்துருச்சிய, சேதங்கள் இல்லைன்னு சொல்லியதை நீங்க தான் வந்து முடிவு செய்யணும். இப்ப அதில் வந்து கொண்டு திறனை பத்தி வந்து நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன். ஏற்கனவே என் ஒரு வீடியோலையும் வந்து கொண்டு இந்த செஜ்ஜில் வந்து ஈரானால பாவிச்சப்பட்டு இஸ்ரவேலுக்கு பட்டு மோசமான வந்து கொண்டு விளைவுகளை உண்டு பண்ணினே தான் இந்த பன்னெண்டு நாள் வந்து கொண்டு இந்த வார்ல. அப்ப இன்றைக்கு அதுக்கு ஒப்பான வந்து குண்டை தான் பாவிச்சிச்சிய நீங்க இஸ்ரவேல் சொல்றது உண்மையா ஹவுதிக்கள் சொல்றதுக்கு உண்மையான்னு சொல்லி நீங்களே வந்து கொண்டு முடிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.